அனைவருக்கும் வணக்கம். சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டி சார்பாக அனைவருக்கும் வீட்டுமனை திட்டம். இந்த ஸ்கீம் என்னன்னு பாத்தீங்கன்னா 5000 rupees EMI. So every month வந்து நம்ம 5000 ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும் ஃபார் 60 மந்த்ஸ். ஸோ ஒரு லேண்டோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டோட ரேட் 3,15,000 ரூபாய். ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் அடுத்து திருவாலங்காடு. எக்ஸாக்டா திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ்ல நம்மளோட சைட் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 17வது குலுக்கல் வந்து நம்ம ஆஃபீஸ்ல வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 600 square feet land. Second prize என்னன்னு பாத்தீங்கன்னா 18 கிராம் கோல்ட் காயின். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் குலுக்கல் வந்து பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாருக்கு விழுதோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வந்து கொடுப்போம். வாங்க சார். 257. ஃபர்ஸ்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 257. Mridula, first prize Mridula. So இப்போ வந்து செகண்ட் டோக்கன் எடுக்க போறோம். 18 gram gold coin. Token number 190, 190. Dinakaran. So 18 gram gold coin win பண்ணிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தினகரன் அப்படின்றவரை வின் பண்ணிருக்காரு. கங்க்ராச்சுலேஷன். ஸோ இந்த குழுக்கள்ல நீங்களும் வந்து ஜாயின் பண்ணணும், நீங்களும் வந்து இந்த மாதிரி gold coins and then land வந்து வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க இமீடியட்டா நம்ம ஆஃபீஸ்ல இருக்கிற பர்சன் நீங்க கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.